ரசமா ரசமா ரசமா.
வந்துட்டீங்களா? பாத்தீங்களா, நம்ம பையன் வீட்டை விட்டு போயிட்டாங்க.
மருமவ எங்க?
அந்த பாதகத்தி பையனை துரத்துனதும் இல்லாம எனக்கு என்ன வந்துச்சு, நான் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப நம்ம தாங்க புள்ளை இழந்துட்டு கிடக்கிறோம். ஐயோ ஆண்டவனே, என் பையன் எங்க போய் எங்க கஷ்டப்படுறான்னு தெரியலையே ஆண்டவா. இப்ப எதுக்குங்க என்ன அடிச்சீங்க? நான் என்ன பண்ணேன்?
கேரு, உன்னை கட்டின நாள்ல இருந்து அடிக்க கூடாது அடிக்க கூடாதுன்னு தான் ஒவ்வொன்னையும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். என்ன பைத்தியம் காரன்னு என்னை நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நீ? போன இடத்துல நிம்மதியா ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியுதா? எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டை. வீட்டுக்கு வந்த பிள்ளைய என்னைக்கு பார்த்தாலும் கரிச்சு கொட்டிக்கிட்டே கிடக்குற. அப்புறம் என்ன நடக்கும்? இந்நேரத்துக்கு அவன் வெளியே போய் ஏதோ ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா நம்ம தானே பிள்ளை இழந்துட்டு இருக்கணும். உன் மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையாடி? எப்ப பாரு சண்டை சண்டை சண்டை. நீ எல்லாம் ஏன்னா இப்படி இருக்கன்னு தெரியல. ஒரு குடும்பம்னா அத்தனையும் தான் இருக்கும், எல்லாரும் தான் இருப்பாங்க, அனுசரிச்சு தான் போகணும். என்ன சின்ன நொட்டையா உனக்கு ஒவ்வொரு தடவையும் நான் வந்து படிச்சு படிச்சு சொல்றதுக்கு? எரும மாடு மாதிரி வளர்ந்து கிடக்குற, 7 கழுத வயசாகி போச்சு, நாளைக்கு கட்டையேற வேண்டியவ ஏன்டி இப்படி அடிச்சுக்கிட்டு சாவுற? சின்ன பிள்ளைங்க சின்ன சிறுசுங்க, அதுங்க சந்தோஷமா இருக்கட்டும்னு இல்ல. எப்ப பாரு எப்ப பாரு உன் கூட இதே ஒரு தொல்லையா இருக்குல்ல. வீட்டுக்கு வந்த புள்ளையும் பாக்குறது இல்ல, வீட்டுக்கு வந்த மருமகனையும் பாக்குறது இல்ல. ஆனா உன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
என்ன அவ போன போட்டு ஏத்தி விட்டாளா? அது என்கிட்ட வந்து ஏறிக்கிட்டு வரீங்களா?
செவிட்ட காட்டி விட்டு போடுவேன் பாத்துக்க. என்ன ஆட்ட பேசிக்கிட்டு இருக்க நீ? எனக்கு என்ன ஒன்ன மாதிரி என்ன நினப்புன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அங்க எல்லாத்தையும் போட்டதை போட்டபடியே என்னாச்சு எதிர்ச்சும் பதறி அடிச்சு வந்திருக்கேன். என்ன என்ன விளையாட்டு கட்டிக்கிட்டு இருக்கியா நீ? நீ முதல்ல என்ன சொன்ன? என்ன சொன்ன?
நான் என்ன சொல்றேன், நான் செவனேன்னு தான் இருந்தேன், வீட்டுக்கு வந்தவதா.
அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க, அரைஞ்சு போடுவேன். என்னை சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காது சரியா? புள்ள எங்கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை என்னன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நீ என்கிட்ட நடிச்சுக்கிட்டு தெரியாத. நானும் அவனுக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் உன்னைய. அந்த புள்ளைய எப்ப பார்த்தாலும் கரிச்சு கொட்டி கரிச்சு கொட்டி கரிச்சு கொட்டிக்கிட்டு. நீ எதுவும் சொல்லாம அந்த பிள்ளை எதுக்கு வீட்டை விட்டு போறா?
முதல்ல என்ன நடந்துச்சு சொல்லு.
நான் ஒண்ணுமே பண்ணல.
யாரு பல்லெல்லாம் தட்டி எடுத்து போடுவேன். ஒழுங்க மரியாதையே சொல்லு. இத்தனை நாள் வரைக்கும் ஏதோ பொறுமையா போய்கிட்டு இருந்தேன். இப்ப அப்படி போக மாட்டேன். வெள்ளூர் ஓட்டி தள்ளி போடுவேன். கொலை வெறியில வந்திருக்கேன். என்ன நடந்துச்சு?
எங்க நம்ம பையனுக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த வெள்ளையம் பொண்டாட்டி வந்திருந்தாங்க. அவ வந்திருந்தான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்பதான் என் பிள்ளைக்கு 25 பவுன் போட்டு கட்டி கொடுத்துருக்கேன், 2 பவுன் என் மாப்பிள்ளைக்கு போட்டிருக்கேன், வீட்டுக்கு பண்ட பத்திரன்னு எதுவும் வேணாம் பிளைன்ஸ்ல கட்டி கொடுத்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னா. அதான்
அதனால அதனால என்ன?
உன் வீட்டுக்கு மருமவ என்ன போட்டு வந்தான்னு கேட்டா.
இப்பதான் புரியுது, சோழியும் குடுமி சும்மா ஆடாதுன்னு சும்மாவா சொல்லி இருக்காங்க. அவ வந்து ஏத்தி விட்டுருக்க, நீ ஆடி இருக்க. என்ன நகை கேட்டியா பிள்ளைகிட்ட? சொல்லு.
என்ன எதுவும் சொல்லல.
அந்த பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆணுச்சுன்னு வச்சுக்க, நான் சொல்லி போடுவேன். போலீஸ் கேஸ் ஆணுச்சுன்னா இவ தான் காரணம், இவ வாய் தான் காரணம், உன்னை தூக்கிட்டு போய் உள்ள வச்சுட்டு வந்துருவேன். வீட்டுக்கு வந்த மருமகளையும் துரத்திட்ட, இதா பையனையும் துரத்திட்ட. இப்ப நீ மட்டும் இதுல வச்சுட்டு என்ன சந்தோஷமா இருக்க போறியா? பெத்த பிள்ளைக்கு இன்ன வரைக்கும் ஒரு சாப்பாடாக்கி போட்டிருக்கமா? இல்ல ஒன்ன ஏதோ ஒண்ணு பண்ண விட்டியா? வயிற்று புள்ள கறியா அங்க இருக்கிறான், இங்கே புள்ள பெத்த புள்ளைய வீட்டை விட்டு துரத்தி இருக்க. இதெல்லாம் பாவண்டி பாவம். ஏன்னா இப்படி பாவத்தை கொட்டிக்கிறேன்னு தெரியல. நம்ம என்ன சட்டையை கிழிச்சு விட்டுக்கிட்டு திரியிறோமா? மரும வீட்டுல இருந்து கொண்டு வரதை வச்சுதான் நம்ம என்னமோ குடும்பம் நடத்துறதுக்கு. வயசானாலும் அடுத்தவங்க எதிர்பார்க்க கூடாதுன்னு 15 சேர்த்து வச்சுட்டு தான் நான் உட்காந்துருக்கேன். மரும வீட்டுல இருந்து கொண்டு வரதை வச்சுதான் இந்த வீட்டுல பொங்கு திங்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. அப்படியெல்லாம் இருந்திருந்தா என் ஆத்தா உன்னைய கொடுமைப்படுத்தி இருக்கணும். அப்பதான் கொடுமைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். வீட்டுக்கு வந்த பிள்ளையெல்லாம் கரிச்சு கொட்டிக்கிட்டு முதல்ல போய் அங்க என்னன்னு பார்த்துட்டு வரேன், அப்புறம் இருக்கு உனக்கு. மனுஷனை பைத்தியக்காரன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. இப்ப இந்த பயலை எங்கிட்டு போய் நான் தேடுறது? வயசான காலத்துல பெத்தவங்களுக்கு நிம்மதியை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, கஷ்டத்தை கொடுக்காமையாவது இருக்கலாம்.
என்ன பாட்டெல்லாம்?
நீங்க தான் பாட மாட்டேங்கிறீங்க, அதுதான் நானே பாடுவோன்னு பாடினேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுதே இன்னைக்கு, என்ன விஷயம்?
அதுவா, தம்பிக்கு அலைன்ஸ் பார்த்தாங்க, பொண்ணு செட் ஆயிடுச்சு. அதான்.
ஓஹோ பரவாயில்லையே, அப்ப உங்களுக்கு முன்னாடி தம்பிக்கு தான் கல்யாணம்.
என்னங்க பண்றது, எனக்கு தான் முன்னாடி கல்யாணம் ஆக வேண்டியது. ஆனா பொண்ணு தான் புடி கொடுக்க மாட்டேங்குதே.
என்ன சொல்றீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, மனசுல ஒரு பொண்ணு இருக்கா, அவ என் மனசதான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாளே.
யாரு?
யாருன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனா என்ன பண்றது, வெளியே தான் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
உங்களை மாதிரி நல்ல பையனுக்குலாம் சீக்கிரம் பொண்ணு செட் ஆயிடும், கவலையே படாதீங்க.
நானும் அந்த நம்பிக்கையில தாங்க காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு வார்த்தை ஒரு பார்வைக்காக எவ்வளோ நாள் ஆகும்னு தான் தெரியல.
இப்போ ஒன் சைட்ல வா.
ஒன் சைடு லவ் தாங்க, கூடிய சீக்கிரத்துல டபுள் சைடும் ஆயிடும்.
அப்ப பொண்ணு போட்டோ வச்சிருக்கீங்களா?
பொண்ணை என் மனசுக்குள்ளே பதிச்சு வச்சிருக்கேங்க, அதனால போட்டோலாம் இல்லை.
இவ்வளோ பில்டப் பண்றீங்க, பொண்ணு எப்படி இருப்பா என்னன்னு சொல்லி நானும் பார்ப்பேன்ல. போட்டோ இருந்தா காட்டலாமே.
மனசுல தங்க சிலையா இருக்காங்க, அதை வெளியே காட்டினா
தூசி படிஞ்சிருமோ?
இந்த நக்கல் தானே ஆகாதுன்றது.
இல்லைங்க, இவ்வளோ பில்டப் போடுறீங்களே, அந்த அளவுக்கு அந்த பொண்ணு ஒர்த்தான்னு யோசிச்சேன்.
என்னங்க பேசுறீங்க? அவ மனசு அப்படிப்பட்ட மனசுங்க, எல்லாத்துக்கும் விட்டு கொடுக்குற மனப்பான்மை. அது மட்டும் இல்லை, அடுத்தவங்க மனசையெல்லாம் புரிஞ்சுக்கிறவளுக்கு என் மனசு தான் புரிய மாட்டேங்குது. என்னைக்கு தான் புரியுமோ?
நீங்க வேணா நம்பர் கொடுங்க, நான் வேணா பேசுறேன்.
ஆ தாரேன் தாரேன், கூடிய சீக்கிரத்துல தாரேன்.
தம்பிக்கு இப்ப கல்யாணம்?
என்னன்னு தெரியலங்க, இன்னைக்கு தான் ஜாதகம்லாம் பார்க்க போனாங்க. வீட்டுக்கு போனாதான் என்ன ஏதுன்னு தெரியும்.
இப்போ கூடிய சீக்கிரம் உங்க வீட்டுல கல்யாண விருந்து அப்படிதானே?
ஆமாங்க.
அப்ப அந்த பொண்ணு வருவாளா?
அவ இல்லாம என் வீட்டு கல்யாணம் நடக்குமா? அதெல்லாம்
அப்ப கல்யாணத்துக்கு வரும்போது சொல்லுங்க, நானே உங்களுக்காக பேசிடுறேன். ஓகேவா?
நீங்களாவது பேசுங்க, அப்பயாவது அவ மனசு மாறுதான்னு பாப்போம்.
கவலையே படாதீங்க. உங்களை பத்தி நான் பில்டப் பண்ற பில்டப்ல அவ நீங்க தான் வேணும்னு வரப்போறான்னா பாத்துக்கங்களே.
கீழடி கண்மணி காதலன் சங்கதி. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, டக்குன்னு கிளம்பி வாடான்னாங்க. மணி ஆகி போச்சு வேலை முடியறதுக்கு. அப்பா வாப்பா, வேலை முடிய இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா? இல்லப்பா, கிளம்புற அவசரத்துல ஒரு ப்ராஜெக்ட் ஒரு வந்துருச்சா, அதான் அது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு வரதுக்கு மணி ஆயிடுச்சு. அம்மா எங்கப்பா? வீட்டில் அம்மாவை காணோம். அம்மா கிச்சன்ல இருக்காப்பா. ஓ அப்படிங்களாப்பா. அண்ணன் வந்துட்டானா? இல்லப்பா, அவன் எங்க சாம கொடங்கி கணக்காக தானே வருவான் போவான். ஓ சரிப்பா. ஐயோ அப்பா கிட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரியலையே. அம்மா ஒரு காஃபிமா.
அந்த வரம்பா.
ஐயோ சாப்பிட்டீங்களாப்பா? இல்லப்பா. பா ஏற்கனவே உங்களுக்கு சுகர் இருக்கு, நேர நேரத்துக்கு மாத்திரை போடணும். ஒழுங்கா சாப்பிட வேண்டியதானே, சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போடுவோம் போடுவோம், என்னத்தை போட்டு என்னத்தை பண்ற?
தம்பி இந்தாயா.
என்ன முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, என்னம்மா?
ஒன்றும் இல்லையா, காப்பியை குடி.
என்னம்மா என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லையா, காப்பியை குடி. சரியா? அடுப்பில் குழம்பு வச்சுட்டு வந்திருக்கேன். நான் அதை கிண்டி ஆஃப் பண்ணி விட்டு வரேன்.
ஆ, ஜாதகம் பார்க்க போனீங்களே, என்னம்மாச்சு?
குழம்பு அடுப்பில் இருக்கியா?
என்னம்மாச்சு சொல்லுங்க.
தம்பி, என்ன நேரமோ பொல்லா கண்ணோ தெரியலடா. நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன்னா இப்படி கஷ்டத்துக்கு மேலே சோதனைக்கு மேலே சோதனை வருதுன்னு தெரியல.
என்னம்மா சொல்றீங்க?
ஜாதகம் பார்க்க போனோம்ல, அங்கே ஜாதகக்காரர் ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாருப்பா.
என்ன சொன்னாரு?
கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு.
அப்புறம் என்ன, வேற என்னம்மா பிரச்சனை? அப்புறம் எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? நல்ல விஷயம் தானே சொல்லியிருக்காரு.
உனக்கு சுத்த ஜாதகம்பா, பிள்ளைக்கு ராக்கேது இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
இதெல்லாம் ஒரு விஷயமாமா? சயின்ஸ் டெக்னாலஜி எப்படியோ போய்கிட்டு இருக்கு, நீ என்னம்மா இதையே யோசிச்சுட்டு இருக்க?
அப்படி இல்லைப்பா, இப்ப அந்த பொண்ணுக்கு 26 பிறக்க போதான், 27 பிறக்கும் போது உயிர் போற அளவுக்கு கண்டம் இருக்காயா. இப்படியாப்பட்ட பொண்ணு கட்டி வச்சு என்னப்பா பண்றது? காலம் முழுக்க நீ குழந்தை குட்டின்னு உங்க எல்லாத்தையும் சந்தோஷமா இந்த வீட்டுக்குள்ள பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்படி பாதியில போற பொண்ணை கட்டி வச்சு உன் வாழ்க்கையே எங்களே பாலகணத்துல தள்ள சொல்றியாப்பா.
என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க?
இப்படிதான்ப்பா ஜாதகக்காரர் சொன்னாரு. அவர் சொல்லி பழிக்காததுன்னு ஒண்ணுமே கிடையாதியா. அவர்கிட்ட தான் சின்ன வயசுல இருந்து உங்க ரெண்டு பேத்துக்குமே ஜாதகம் பார்த்தோம். எல்லாமே அவர் சொன்னபடிதான் நடந்துச்சு. இப்ப கூட பாரு, இந்த டைம்ல இந்த நேரத்துல பொண்ணு வீடு வந்து அமையும்னாரு. அதே மாதிரி தானே அமைஞ்சது. அதுக்குள்ள இப்படி சொல்லிட்டாரேப்பா. பெரிய பையனுக்கும் கல்யாணம் ஆகல, உனக்கு கல்யாணம் ஆகி புள்ள இப்படி அல்பாயுசுல போயிருவான்னு சொன்னா மனசு நோகுதா இல்லையா?
அதனால இப்ப நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
என்ன முடிவெடுக்க ஒன்றும் புரியாம தான் உங்க அப்பா அப்படி வந்து உக்காந்துட்டாரு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
அம்மா, ஒரே ஒரு விஷயம் நான் கேக்குறேன். அவங்க அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணை இப்போதைக்கு நீங்க வேணான்னு சொல்றீங்களே, இதே ஜோசியரு நான் அல்பாயுசுல போயிருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த பொண்ணு சம்மதிச்சிருப்பா. ஆனா நீங்க அப்ப சரின்னு சொல்லியிருப்பீங்களா? சொல்லியிருக்க மாட்டீங்களா?
ஏய் தம்பி, அப்படிலாம் சொல்லாதடா.
பின்ன என்னம்மா, பிறக்கும் போதே இவ்வளவு அசிங்கமா பிறந்திருக்கேன். கருப்பா குண்டா, பாக்குற எல்லாரும் என்னை கரடி மாதிரி இருக்க, அப்படி இருக்க, எரும மாடு அப்படி இப்படின்னு என்னை வாய்க்கு வந்தபடி பேசாத பேச்சு கிடையாதுமா. சின்ன வயசுல இருந்து எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டு இப்ப படிப்பு மட்டும்தான் எல்லாரும் நினைச்சு வாழ்ந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேம்மா. என்னையும் பிடிச்சிருக்குன்னு என் வாழ்க்கையில ஒரே ஒரு பொண்ணு சொன்னானா அது அந்த பொண்ணு மட்டும்தாம்மா. அப்படியாப்பட்ட பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னு போது எப்படிம்மா விட்டுட்டு போக முடியும்?
டேய் தம்பி, அப்படி இல்லடா. காலம் முழுக்க நீ சந்தோஷமா வாழ்றத பார்க்கணும்னு தாண்டா எல்லா பெத்தவங்களும் ஆசைப்படுவாங்க.
அம்மா உங்க ஆசை அப்படிமா, ஆனா சின்ன வயசுல இருந்து எனக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்கு. எனக்குள்ளேயும் ஒரு மனசு இருக்குமா. எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டு ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட எவனுமே என்னை வச்சுக்கிட்டது கிடையாது. சின்ன வயசுல இருந்து எல்லாராலையும் ஒதுக்க ஒதுக்க ஒதுக்கன்னு ஒதுக்க மட்டும்தாம்மா பட்டிருக்கேன். அப்படியாப்பட்ட என்னையும் பிடிச்சிருக்குன்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்காமா. அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். நீங்க அந்த பொண்ணை கட்டி வச்சா கட்டி வைங்க, அப்படி இல்லையா எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
டேய் தம்பி, என்னங்க இவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
பாப்பம்மா, அவன் சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கு. இத்தனை வருஷம் பையன் மனசுக்குள்ள அடக்கி வச்சதெல்லாம் இன்னைக்குதான் வெளியே சொல்லியிருக்கான். அவன் மனசுல எம்பட்டு ஏக்கம் இருந்திருக்கும், நம்மளையும் பிடிக்கும்னு யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு. அப்படின்னு சொன்ன பொண்ணு வாழ்க்கைய இப்படி ஒரு கஷ்டம் இருக்குன்னு போது அவன் எப்படி ஒதுக்கணும்னு நினைப்பான். ஏற்கனவே நம்மளோட நிலைமைக்கு அந்த பையனை காப்பாத்தாம விட்டுட்டோம். அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க பணத்துக்கு நம்ம மருமகளுக்கு எதானாலும் நம்ம என்ன காப்பாத்தாமைய விட்டுருவோம் சொல்லு பார்ப்போம். நம்ம அன்னைக்கு பண்ணின பாவத்துக்கு இன்னைக்கு ஒரு பிராயச்சித்தமா இருந்துட்டு போட்டுமே.
சரிங்க.
இப்ப ஏன் நான் சம்மந்தி குடும்பத்துல பேசுறேன். அந்த பொண்ணு தான் நம்ம வீட்டு மருமக. நம்ம பையனோட சந்தோஷத்துக்காக எவ்வளவோ செய்யறோம். அவன் எதுல எல்லாம் சந்தோஷமா இருப்பான்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒரே ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு நம்ம கிட்டன்னு கேட்டிருக்கான். அதை கூட நிறைவேற்றலைன்னா பெத்தவங்கன்னு நம்ம எதுக்கு இப்படி காசு பணம் சம்பாரிச்சு வச்சு எதுக்கு? அவன் ஆசைப்பட்டபடியே வர முகூர்த்தத்திலேயே நம்ம பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைப்போம்.
ஏண்டா தம்பி, ஐயரை வர சொல்லிடுறிய காலையிலேயே?
ஏத்தா வீட்டுக்கு என்ன புண்ணியாச்சனமா பண்றான்? பால் தானே காய்ச்ச போறான், நம்மளே காய்ச்சிக்கிட்டு போறது.
அப்படி இல்லடா, பிள்ளைங்க முதல்ல வீடு பால் காய்ச்சறாங்க.
யாரு இந்த நக்கல் தானே ஆகாதுன்றது. ஏற்கனவே அங்க பால் காய்ச்சிட்டாங்க, மறுபடியும் என்னத்த போய் இங்க வந்திருக்காக. இதுக்கு அப்புறமேட்டுக்கு என் மச்சான் பால் காய்ச்சறானா அது வீட்லயா தான் இருக்கும்.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கிட்டு.
மாடி நான் சாதனமா சொல்ல, என் குட்டந்தியா வயசுக்கு வந்தாயும் இப்ப எனக்குன்னு இப்ப மருமக வரப்போறதா இருக்கட்டும், எல்லாம் கூடி வர நேரம் பாரு, எல்லாம் நல்லதே நடக்கும் இனிமே.
ஆமாண்ணே, அப்ப மருமகனே முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா, என்னத்த போய் பையனை பெத்துக்கிட்டு அதுகளுக்கு எல்லாம் பண்றது. எனக்கு பொம்பளை பிள்ளைங்க தாப்பா ரொம்ப பிடிக்கும்.
நாங்க என்ன நினைச்சோம்னா, நாங்க ஒரு பையனை பெத்து எங்க நீங்க ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து கொடுத்தீங்கன்னா நாங்க எங்க வீட்டுக்கு மருமக ரெடி பண்ணிடலான்னு பார்த்தா நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
சுத்தி சுத்தி நம்ம பக்கமே வராங்க. உமா, நம்ம இப்ப கிளம்புறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
ஏண்டா இப்ப அவங்க என்ன தப்பா சொல்லிட்டாங்க? எங்களுக்கு ஆசை இருக்காதான் என்ன?
பாப்போம் பாப்போம். இப்பதானே சத்து மாத்திரை அது லொட்டு லோசுக்குன்னு என்னென்னத்தையோ கொடுத்துருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். பாப்போம், நடக்கும்போது நடக்கும். எப்ப நடந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு பொண்ணோ பையனோ வேணும், அவ்வளவுதான். <laughs>
எங்கன்னு போய் தேடுவேன், என்ன பண்ணுவேனே ஒன்றும் புரியலையே. ஊட்டியில சுத்தாத இடம் இல்லை. மேட்டுப்பாளையம் காரமடன்னு எல்லா பக்கமும் சுத்திட்டேன். மாப்பிள்ளை தம்பி ஆளையே காணோம். இனி எங்க போக என்ன பண்ணனே ஒன்றும் புரியலையே. பிள்ளைக்கு வேற நம்பிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
சுந்தரி என்ன இந்த நேரத்துல இங்க நிக்குது? மடி.
அண்ணே வாங்கண்ணே, ஊருக்கு போயிருக்கீங்க நாங்க இப்பதான் வரீங்களா?
நான் வந்துட்டேம்மா. வீட்டுக்கு போனோனையும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னம்மா இப்ப உள்ள இருக்காம்ல?
ஆமாண்ணே, கை குழந்தையோட வந்து நிக்கிறேனே. எனக்கு என்ன பண்றதுன்னே ஒன்றும் தெரியலண்ணே.
சரிம்மா சரிம்மா, அழாத அழாத, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் சரியா? அப்படிலாம் மருமவளை கைவிட்டுற மாட்டோம் சரியா?
ஏனே இவங்க இப்படி இருக்காங்க? நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுன்னு உங்களுக்கே தெரியும். என் குடும்பம் என்ன வசதியான குடும்பமா இருக்கிறதே அங்கே ஃபேக்ட்ரிக்காரவங்க இடம்தான். அப்படி இருக்கும்போது என்னால் முடிஞ்சதை நான் செய்ய தானே செய்யறேன். நகை போடு நகை போடுன்னு நாங்கள் எங்கே இருந்து வருவோம் சொல்லுங்க. நான் இதுக்கு இந்த வயசுல நான் வேலை செஞ்சு அவங்களுக்கே முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
எம்மாடி, என் பொண்டாட்டி அவ அப்படித்தான், அதெல்லாம் நீ காதுல வாங்கிக்காத சரியா? நான் இருக்கேம்மா, நான் பாத்துக்கிறேன். நான் வீட்டுல இல்ல, அதனாலதான் இவ்வளோ வேலை நடந்திருக்கு சரியா?
அதெல்லாம் இருக்கட்டும்னே. இப்போ மாப்பிள்ளை வீட்டை விட்டு போயிருக்காரு, ஆளையே காணோனே. நானும் காரமடை மேட்டாலே நாங்கள் எங்கே நான் செஞ்சுட்டு வந்துட்டேன். எங்கிட்டும் காணல. என்ன பண்ண, பிள்ளைக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரிம்மா சரிம்மா. இப்போ மொத்தமா எல்லா இடமும் அவன் வேலை செய்யற இடத்துக்குலாம் போயிட்டு வந்துட்டியா?
உள்ள வந்து சொன்னோனையுமே எனக்கு உயிர் இல்லை. நான் தான் புருஷன் இல்லாமல் பிள்ளைய வளர்க்க அம்பிட்டு கஷ்டப்பட்டேன்னா இவ்வளோ இதே நிலமைனா நான் என்ன பண்ணுவேன்? அதுதான் ஒரே ஓட்டமாக ஓடி வந்து அலைஞ்சு திரிஞ்சு எல்லா பக்கமும் பார்த்துட்டேன்.
இங்க ஊட்டியில அந்த தொட்டபெட்டா போற ரோட்ல ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான், அங்க போனியா?
அது போலையேனே.
சரி சரி, இந்த பக்கம்தான் இருக்கு, வா நான் நம்ம போய் பார்ப்போம்.
இந்த நேரத்தில் பஸ் இருக்காதேனே.
பஸ்ஸெல்லாம் இல்லைம்மா, இங்க இருந்து ஒரு 10 அடி தூரம் தான். போனோம்னா இது பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்.
ம் சரிங்கண்ணே. சாப்பாடு ஆயிடுச்சு, மணி ஆகி போச்சு, சாப்பிடுங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ சாப்பிடு.
சும்மா அதையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. எது நடக்கணும்னு இருக்கோ அதானே நடக்கும். கடவுள் எல்லாத்துக்கும் எழுதி வச்சுட்டு தாங்க இந்த உலகத்துக்கே வர வைப்பார். நம்ம பிள்ளைக்கு என்ன புதுசாவா பிறந்து வரப்போகிறான்? ஏற்கனவே பிறந்திருப்பான், எங்கேயோ ஒரு மூலையில் இருப்பான், வருவான் விடுங்க.
என்னத்த சொல்றதுன்னே ஒன்றும் தெரியல. நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சா எதுவுமே நடக்கலைன்னா மனசு வேதனையா இருக்கா இல்லையா?
அதுக்குன்னு அதையே யோசிச்சுட்டு இருந்தா மட்டும் என்ன மாறவா போகுதா இல்லை சரியாயிட போகுதா?
இப்போ சொல்றேன் புரிஞ்சுக்க. சாமின்னு ஒண்ணு இந்த உலகத்துல இல்லவே இல்லை. நீ தான் கோயிலு கோயிலு கோயிலுன்னு சாமிக்கு எவ்வளவோ செய்யற. ஆனா சாமி நம்மளை கைவிட்டுருச்சு தானே. நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியாத அளவுக்கு. இனிமே நீ கோயில் குளம்னு போகவே கூடாது. இந்த உலகத்துல சாமின்னு ஒண்ணு இல்லவே இல்லை.
ஏங்க அப்படி பேசுறீங்க? சாமின்னு ஒன்று இருக்கிறதுனால தாங்க நம்ம இன்னமும் இந்த உயிரோடு இருக்கோம். அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்பயோ மடிஞ்சிருப்போங்க. சாமி இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க.
நீ சொல்றல சாமி இருக்கு சாமி இருக்குன்னு. சாமி இருந்தா இப்ப என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வரனை அமைச்சு கொடுக்க சொல்லு.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் அமையுங்க, அமையாம எங்கே போகும்? ஒரு விஷயம் நமக்கு தடங்கலாகுதுன்னா எதுக்குமே ஒரு நல்லது இருக்கும், பின்னாடி ஒரு காரணமும் இருக்கும். பொறுமையாக இருங்க.
பொறுமையா இரு பொறுமையா இருன்னு நான் செத்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் பொறுமையா இருக்கணும்.
ஏங்க அப்படி பேசுறீங்க? அப்படி பேசாதீங்க.
பின்ன என்ன பண்ண சொல்ற? இல்ல என்ன பண்ண சொல்ற? என்னைய மனசு அம்புட்டு வேதனையா இருக்கு. பெத்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது பண்ண முடியலையேன்னு என்ன பாவம் பண்ண? கடவுளுக்கு கூட கண்ணு இல்லாம போச்சு இல்ல. ஒன்னு சொன்னா போதும் அப்படியே கீழே குனிஞ்சுக்குவ. இதுல இந்த போனு வேற, யாரு என்னன்னு தெரியல. ஹலோ
சம்மந்தி.
சம்மந்தியா? யாருங்க?
சம்மந்தி, நான் தாங்க பருத்தி வீரன் பேசுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, நம்பர் வேற நான் சேவ் பண்ணி வைக்கலையா, அதான் யாருன்னு தெரியல. சொல்லுங்க.
சம்மந்தி கோவப்படாதீங்க சம்மந்தி. அங்க ஜாதகம் பார்த்துட்டு வரும்போது இன்னும் நல்லா நிம்மதியா பேசிக்க முடியல. தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லைங்க இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரு என்னன்னு தெரியலையே.
வீட்டில் நாங்கள் பேசினோங்க. பொண்ணு ஜாதகத்தில் இப்படி சொல்லிட்டாங்களே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு. ஆனால் பையன் ஒரே முடிவாக சொல்லிட்டான், எனக்கு கட்டுனா அந்த பொண்ணை தான் நான் கட்டுவேன், அப்படி இல்லையா எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டான். அதனால வர முகூர்த்தத்திலே நம்ம நல்ல நாளாக பார்த்து ரெண்டு பேர்த்துக்கும் நல்லது பண்ணி வைக்கிறது நல்லதுன்னு எங்களுக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லைங்க, அவர் சொன்ன மாதிரி பரிகாரத்தையும் போய் பண்ணிட்டு வந்துருவோம்.
சரிங்க சம்மந்தி சரிங்க சம்மந்தி. இப்பதாங்க போன உயிரே திரும்ப வந்துருச்சு. சரிங்க.
எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, எதுவும் சொல்லாம அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்களே என்ன.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க சொன்னபடியே பரிகாரத்தை பண்ணிடலாங்க. சரிங்க சரிங்க. வச்சிடுறேங்க.
யாருங்க?
வேற யாரு இல்லை, சம்மந்தி வீட்டுல இருந்து தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க.
என்ன சொன்னாங்க?
மாப்பிள்ளை ஒரே முடிவா சொல்லிட்டாராமா, கட்டுனா நம்ம காவியாவை தான் கட்டுவாராம், அப்படி இல்லையா எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டாரு.
என்னங்க நிஜமாவா? நம்பவே முடியலையேங்க.
என்னாலுமே நம்ப முடியல. வீட்டுல பேசி எல்லாம் முடிவு பண்ணாங்களாம்.
இன்ன வரைக்கும் சாமி இல்லை, சாமிக்கு கண் இல்லை, அப்படி இப்படின்னு பேசுனீங்க. இப்போ எப்படி சாமி இருக்கவும் நடந்துருச்சுல்ல?
ம்.
நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ளை அமைஞ்சதடி, எனக்கென பிறந்தானோ உயிருடன் கலந்தானோ.